இயற்கை மருத்துவத்தில் பழங்கள் பெரும் பங்கு வகிக்கின்றது. உடலின் தன்மையை அறிந்து அதற்கேற்ப பழங்களை எடுத்துக்கொள்வதால் உடல் நலம் மேம்படவும் நோய்கள் குணமாகவும் பயன்படுகின்றது. பழங்கள் உணவாக மட்டுமல்ல, மருந்தாகவும் நமக்கு செயல்படுகின்றது. எனவேதான் இயற்கை மருத்துவத்தில் மருத்துவர்கள் பழங்களுக்கும் ஒரு முதன்மையான இடத்தை கொடுத்து நோய்கள் தீர்க்க பயன்படுத்துகின்றனர். பழங்களை நம் வாழ்வியலோடு இணைத்து விட்டனர். பழங்களில் பல வகைகள் உண்டு, நாம் அறிவோம். ஆம், பல வகைகள் உண்டு. சில வகை சில பருவ காலங்களில் மட்டுமே கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பழங்களை அந்த காலங்களில் நாம் எடுத்துக்கொள்வது மிக சிறந்தது. நம் வாழ்வியலில் பழங்களை இறைவனுக்கு முதன்மையாக படைத்திட்டு வருகின்றோம். அப்படி ஒரு பண்பு நமது வாழ்வியலில் உண்டு. பழங்களில் எண்ணற்ற சத்துகளும் உயிராற்றலும் இருக்கின்றது. எனவே நல்ல பழங்களை அதன் தன்மை அறிந்து நம் உணவில் முதன்மையான ஒன்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பழங்களை நம் வாழ்வியலில் சேர்த்து உடல் நலம் பெறுவோம்.